ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் என்னன்னா சிக்கன் பெப்பர் குழம்பு மாதிரி வச்சுருக்காங்க. தோசை வாங்க டேஸ்ட் பண்ணலாம். இன்றைக்கி ரொம்ப நாளாச்சு சாப்பாடு வீடியோ, இன்றைக்கி ட்ரை பண்ணலாம்.
எங்கள் வீட்டில் சாப்பாடு நைட் டின்னரும் இல்லை, காலையில் டிஃபனும் இல்லை.
ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்புக்கும் தோசைக்கும் செம்மையாக இருக்குது.
ம் ம் நாங்கள் ஷேக்க மாட்டோம் அதான்.
செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
அப்படியே தோசை வாயில் போட்டால் குழம்புக்கும் அதுக்கும்
ஆ ஆ அப்படியே உள்ளே போயிட்டே இருக்குதா?
உள்ளே போயிட்டே இருக்குதுன்னு வேணும் வேணுன்றதா இருக்குது.
ஆஹா.
பாருங்க சிக்கன் பீஸ் பாருங்க. ம்
ம் சார் கொஞ்ச நேரம் பேசுங்க.
ம் ஓ அப்படியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ம்
இதே மாதிரி இன்னொரு சாப்பாடு வாங்க வெயிட் பண்ணலாம். உங்களை விடைபெறுவது mister Neela Rajendran. Okay, bye bye bye.
Bye, next வீடியோவில் பார்க்கலாம்.
Next video புதுசான ஒரு வீடியோ மீட் பண்ணலாம்.
Okay, பாய்.
Okay, bye.